ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பூட்டு போட்டுட்டாங்க. தமிழ்நாடு அரசு ஏதோ ஒரு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பூட்டு போட்டுட்டாங்க. ஆக்சுவலி போராட்டத்துக்கு வந்து ரெடியாக இருந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணுன்ட்டு ஏனோ தானமோ ஒரு பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வந்த மாதிரி இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா சேர்ந்தவங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோன்ட்டு திமுக அவங்களோட தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க. நிதி நிலைமை காரணமாக அதை செய்ய முடியல. இப்போ தேர்தல் வேற நெருங்குது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் போராட்டத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்தி ஆகணும், திருப்திப்படுத்தி ஆகணும். அதனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. ஆனால் இதில் இன்னும் பல கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா பதிலே இல்லாமல் இருக்குது. இந்த திட்டம் வந்து எப்போ நடைமுறைக்கு வரும், எப்போ அமலுக்கு வரும், முழு பென்ஷன் வாங்க எத்தனை வருஷம் வேலை பார்க்கணும், இதெல்லாம் அரசாணையம் வந்தப்போ தான் தெளிவாக தெரிய வரும்ன்ட்டு அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. இது விஷயமா கோட்டை வட்டாரங்களிலிருந்து வெளியான தகவல் படியே பார்த்தீங்கன்னா இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதி அமலுக்கு வரும் சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது விஷயமா ஆறாம் தேதி நடக்க இருக்கும் அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்படும் சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி இருபதாம் தேதி சட்டசபையில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் விஷயமா சட்ட மசோதா கொண்டு வரப்படும் சொல்கிறாங்க. ஒன்ஸ் கவர்னர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாருன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளான மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இந்த திட்டம் அமல்படுத்த முழு வேலை நடந்துட்டு இருக்கான். ஸோ மார்ச் ஒன்றாம் தேதி முதலமைச்சர் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த திட்டம் அமலுக்கு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த பென்ஷன் ஸ்கீமில் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சே ஆகணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மத்திய அரசு ஒரு புதிய ஓய்வூதிய திட்டம் வந்து அறிவித்தாங்க. அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்ன்ட்டு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதுலேயும் இதே மாதிரி ஐம்பது பர்சன்ட் பென்ஷனு, பத்து பர்சன்ட் பிடித்தம், டிஏ உயர்வு, பணிக்கொடை, இது மாதிரி பல அம்சங்கள் இருந்துச்சு. இப்போ தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்க திட்டமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மத்திய அரசு திட்டத்தோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் மத்திய அரசு திட்டத்துக்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. பேசாமல் அதுலேயே இவங்களை இணைச்சிருக்கலான்ட்டு நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. இதுக்காக ஒரு குழு ஃபார்ம் பண்ணி பதினொரு மாதமாக டைம் கொடுத்து நீங்கள் மத்திய அரசு கொண்டு வந்திருக்க அதே பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரதுக்கு பதிலாக பேசாமல் மத்திய அரசு கொண்டு வந்த அதே பென்ஷன் ஸ்கீமில் லிங்க் பண்ணியிருக்கலான்ட்டு பல விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த taps திட்டத்துக்காக ஓய்வூதிய நிதிக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் கோடி ரூபாய் அரசு கொடுத்தாகணும். அது போக வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரம் கோடி ரூபாய் பங்களிப்பாக வேறு கட்டணும். ஸோ இதில் வந்து எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மொத்தத்தில் இப்போதைக்கு வெளியான இந்த புதிய அறிவிப்பு மூலமாக போராட்டத்துக்கு ரெடியாக இருந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பூட்டு போட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அரசாணையில் என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு குறித்தும் அந்த taps விஷயமா ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பர் நண்பீஸ்.